போலீஸ் நம்மளை விடாது, tamilnadu கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார். ஆனா இதுக்கு முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தாங்க சார் தப்பு. சும்மா விவசாயி விவசாயின்னு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர, இப்போ எங்க குடும்பம் கிடையாது. இதோ இன்னும் பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு, அங்க வீடு இருக்கு. இன்னைக்கு நடந்தது அவங்களுக்கு நாளைக்கு
நாளைக்கு அவங்க எல்லாரும் வெளியே வர பயந்துக்கிறாங்களே.
நாங்களும் தோட்டத்துக்குள்ள தான் இருக்கோம்.
நடக்காதுங்கிறது என்னங்க சொல்லுங்க.
நாங்களும் எல்லாருமே தோட்டத்துல தான் இருக்கிறோம். நீங்கள் சொல்கிறது நியாயம் இருக்குமா?
இப்ப பாருங்க, இன்னைக்கு நாங்க மூணு நாளா ஏதோ இந்த குடோன் இருக்க மூடி பரவாயில்ல, குழந்தைகளை வச்சுட்டு நாங்க இங்க இருக்கிறோம்.
நியாயம் இருக்கிறது இந்த
சொல்லுங்க, ஒரு ஒரு பாத்திரம் எடுக்க வழி இல்ல. அது அவங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு வச்சிருக்காங்க, அது ஒண்ணும் நான் தப்பு சொல்லலை. ஆனா நினைச்சு பாருங்க, சொல்லுங்க
அதே பல்லடத்தில் நடந்தது இல்லைன்னு சொல்ல, வந்து ஒரு வாரத்துக்குள்ள எல்லாம் பிடிச்சாங்க, ஆளுகளை பிடிச்சாங்க, என்ன சம்மந்தப்பட்டாங்க,
சார். நீங்க பிடிக்கிறது ஓகே, பிடிக்கிறீங்க, யாருக்கும்
ஆனா
எல்லாம்
தெரியாம அவனுக்கு தண்டனை
எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரி
நடவடிக்கை எடுக்கிறாங்க.
கொடுத்துக்கிறீங்க.
பயங்கரமான தண்டனையே இருக்கணுங்க. திருப்பி திருப்பி இது பண்ற மாதிரி பண்ணக்கூடாது
நீங்க குடுக்கிற தண்டனை மத்தவங்களுக்கு தெரியுதா சொல்லுங்க? அவன் பண்றான் அப்படின்னா அவன் இருக்கிற திருடன்களுக்கு புரியணுங்க சார்.
தெரியுது, அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அப்பப்போ எவனோ ஒருத்தர் புதுசாக உருவாயிடுறானுங்க, அங்கங்கே வர்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்களும் ஏதோ பாதுகாப்பாக தான் இருக்காங்க.
இதுக்கப்புறம் நீங்க பிடிக்கணும், அது எங்களுக்கு ஒரு இது.
நைட்
பிடிச்சாதான் எங்களுக்கு ஆறுதல். பிடிச்சா அவனுக்கு தண்டனை கொடுத்தாதான் இவன் ஏன் பண்ணான், எதுக்கு? ஏன்னா வேற மோட்டிவ் இல்லை. எங்க எங்க மாமாவுக்கோ எங்க மச்சானுக்கோ
சார். ஏதாவது பிரச்சனை இருந்து வந்து பண்ணுனா பரவாயில்லைங்க.
சொன்னாங்க, அதையும் சொன்னாங்க, கேள்விப்பட்டோம். அந்த மாதிரி பிரச்சனை எஃபெக்ட்
எந்த ட்ரிங்கிங் ஹேபிட் கிடையாதுங்க.
ஒரு ஸ்மோக்கிங் கூட கிடையாதுங்க சார்.
அப்ப அவங்க யாருகிட்டையும் போய் எதுவும் பேச மாட்டாங்க.
தேவையில்லாமல் வச்சுக்கலாம்.
அப்ப அந்த மாதிரி அவங்க உண்டு வேலையுண்டுன்னு இருக்கிறவங்க கிட்ட
ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு அப்பாவி மூணு பேர்த்து கொண்டிருக்காங்க. இப்ப நாங்க கட்ட பஞ்சாயத்துக்கு போறோம், பக்கத்துல பிரச்சனைன்னு வந்து கொண்டிருந்தா அது நம்ம ஏத்துக்கலாங்க. ஒரு அப்பாவி மூணு பேர்த்த கொண்டிருக்காங்க அப்படின்னா நாங்க தப்பு செஞ்சு அந்த தண்டனை இன்னைக்கு கிடைச்சிருந்தா நாங்க ஏத்திருப்போம். எந்த தப்புமே இல்லாம குடும்ப நடுத்தெருவுல குழந்தைய வச்சுட்டு நிக்கிறான்.
எதுக்கும் போக மாட்டாங்கன்னாங்க.
அந்த இடத்துல நீங்க நின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா தான் எங்களோட ஃபீலிங் புரியுங்க சார்.
கேள்விப்பட்டோம், அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டோம். வெளியூர் இருந்தாலும் அதெல்லாம் கேள்விப்பட்டோம். பரவாயில்ல, தைரியமாக இருக்குமா, எதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம்.
ஏன் இவ்வளோ அவினாசி பாளையத்துல ஸ்டேஷன் இருக்கு, அது ஒரு பெரிய ஜங்ஷன், காங்கி இருக்கு, ஒரு கேமரா கூட இல்ல. எது வரைக்கும் கேமரா இருக்கு சொல்லுங்க?
கண்டுக்க மாட்டேங்கிறீங்க சார்.
திருப்பூர் தாராபுரம் காங்கேயத்து வரைக்கும்
வர்றீங்க,
இல்லைங்கம்மா,
ஒரு கேமரா கிடையாது.
election அப்ப வர்றீங்க, எங்களை பாக்குறீங்க, அதோட சரி சார்.
அதாவது இப்படி சொன்னீங்கன்னா எப்படி, அதாவது இருங்க, சென்னிமலையில் சென்னிமலையில் அப்படி தான் கண்டு இதே மாதிரி தோட்டத்துக்குள்ள நடந்தது, கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சாங்க.
நான் சொல்லுவேங்க சார், நான் அந்த அளவுக்கு வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
அரசலூர் இருந்து வாய்க்காலில் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. வாய்க்கால்ல எல்லாம் கேமரா வைக்கல, அதுவும் பார்க்கணுமில்ல. அதுக்கு பிறகு ஆனால் எப்படியோ ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டாங்க, பிடிச்சாச்சு. யாரும் கண்டிப்பாக ஆள் கிடைப்பானுங்க,
எங்களுக்கு
பிடிச்சி எனக்கு என்ன
பிடிச்சிருவானுங்க.
பாதுகாப்பு வேணுங்க சார்.
லாபம்னு சொல்லுங்க சார்.
எல்லாருமே விவசாய குடும்பம், தோட்டத்தை விட்டு நாங்க
அதுதான், அது ரைட்டு தான், அது ரைட்டுங்க,
என்ன
எங்கேயும் போக முடியாதுங்க.
ரைட்.
இழப்பீடு தருவீங்க எனக்கு சொல்லுங்க. என் வீட்டுக்காரர் போயிட்டாரு,
இழப்பீடு நான் ஈடு செய்ய முடியாத இழப்பு உங்களுக்கு, உங்களுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு மறுக்கவே இல்லை. அதுல எல்லாம் உங்களுக்கு யாரும்
நீங்க
நஷ்ட ஈடு என்ன எனக்கு சொல்லுங்க.
இருக்கு.
போலீஸுக்கு பயங்கர அவங்க என்ன இப்படின்னு தெரிஞ்சு அவங்க பிடிக்கிற அளவு ஃபுல் பவர் கொடுக்கணும். அவங்கள நீங்க கண்ட்ரோல் பண்ண போலீஸ்னா எல்லாத்துக்கும் அந்த செகண்ட் பயம் வரணுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் பிடிச்சாங்க.
எல்லாருக்கும் அந்த பயம் கிடையாதுங்க சார்.
ஏன்னா அவன் வாய்க்காலில் வந்திருக்கிறான். அங்கே சென்னிமலை நடந்தது அதுதான். ஆனால் புதரில் வரும்போது அங்கே எங்கேயும் கேமரா இருக்க போகுது இல்லையா? ரோடுகள் இருக்குது. இப்போ அவங்கவுங்க ப்ரைவேட் நிறையா வச்சுட்டாங்க, ஈஸியாக பிடிச்சிட்றாங்க. பட் அப்படியான இடங்களை பார்த்துட்டு தான் வர்றானுங்க. தேவை தோட்டத்துக்குள்ள எல்லாம் வரும்போது பிளான் பண்ணி வர்றானுங்க.
மூணு பேரும் வெடிய வெடிய என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியலங்க சார்.
கண்டிப்பாக.